சீராக வாங்க, சீராக வாங்க, சீராக வாங்க.
என்னாச்சுங்க இது?
சிக்கல்.
சிக்கல் இருக்குது இல்லைங்க? இந்த மாதிரி சிக்கல் இல்லாமல் இருக்கணும் ஒன்றோட ஒன்று.
ஆமாம்.
ஓகே.
கவர்மெண்ட்டு இதுக்கு ஊக்கம் கொடுக்கல. நாங்களும் எவ்வளோ முயற்சி போராட்டம் அது இது என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க.
அப்போ பண்ணாங்க, இப்போ பண்ண முடியல, ஆள் வரமாட்டேன்றாங்க.
இப்போ பண்ண முடியல, வர மாட்டேன்றாங்க.
நம்பி அம்மா பேர் இருக்கிறாங்க. இப்போ ஊக்கம் கொடுக்காத எல்லாம் வேறு வேலைக்கு போயிட்டாங்க. கொளுத்து வேலைக்கு அந்த வேலைக்கு போகிறாங்க. இருக்கிறது இப்போ திரும்பி தான் நாங்கள் இருக்கிறது.
இது என்ன வேருங்க? இது
இது தொடப்பத்துலேருந்து அதனுடைய வேறு.
பூந்தோடப்பத்தினுடைய
இது
இதுதான் ஃபஸ்ட்டு இப்படி தான் வரும் உங்களுக்கு நூல்.
இப்படி தான் வரும்.
பச்சரிசி மாவை கூழாக்கி அதை இது பண்ணி தான் செய்கிறது.
ம்.
இது.
ஸோ அப்படியே தெளிவாக இருக்குங்க நூல், ஒவ்வொன்றும் தனித்தனியாக பிரிஞ்சிருச்சு.
ஆமாம், தெளிவாக இருக்கும். ஆமாம்.
புதுப்பேட்டை கைத்தறி நெசவு தொழிலின் கடைசி மூச்சு ஓடிக்கிட்டு இருக்க இடம் தாங்க இந்த புதுப்பேட்டை. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க இந்த புதுப்பேட்டை. இதை சுற்றி நிறைய கிராமங்கள் இருக்கு. தொரப்பாடி பேரூராட்சிக்கு உட்பட்ட இந்த புதுப்பேட்டையானது கைத்தறி நெசவுக்கு பேர் போன ஒரு ஊருங்க. ஸோ முன்பெல்லாம் இரவு பகல் பாராம இந்த கைத்தறியானது ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ சொற்பமா ஒரு சில இடத்துல மட்டும்தான் இது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமா இங்கு கைத்தறியில செய்யப்படுற கைலி நெசவு செய்யப்படுது. ஸோ ஒரு காலத்துல ரொம்ப செழிப்பா இருந்த இந்த கைத்தறி தொழிலானது இப்போ எப்படி நலிவடைஞ்சு அந்த கைத்தறி தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு எப்படி இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்ன வயசில் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். பாவு தொய்தல், தறி அடித்தல், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம். இப்போ அதை எங்கேயுமே காண முடியல. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போச்சு. இப்போ சொற்பமாக இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் நம்ம அதை பார்க்க முடியுது. அதனாலேயே இப்போ இருக்க தலைமுறையினருக்கு இது என்ன தொழில் அப்படின்னு தெரியாமல் போயிடுச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்மளுடைய அந்த பழைய நினைவுகளை திரும்பி பார்க்கும் விதமாக இந்த வீடியோ உங்களுக்கு அமையும். கண்டிப்பாக பாருங்கள்.
அண்ணா சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா, எந்த ஊர் இது, எங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
என் பேர் கடலூர் மாவட்டம் தொற்பாடி பாகுபட்டுறது. இது வந்து கைத்தறி கொஞ்சம் கம்மியாகி போச்சு. இப்போ முன்ன மாதிரி கிடையாது. எல்லாம் இது ஈடுபடுறது யாரும் அரசாங்கம் ஒன்றும் ஈடுபடல. இதுக்கு வந்து அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. இதுக்கு இன்னும் நிதி எதுவும் ஒதுக்கல போகல. அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பக்கத்தில் இருக்க அந்த புதுப்பேட்டைன்றது வந்து கைத்தறிக்கு பேர் போன ஒரு ஊர்.
ஃபுல்லாகவே. ஆமாம், கைத்தறி தான் பேர் போனது.
பேர் போன ஊர், நிறைய பேர் பண்ணுவாங்க.
ஆமாம்
கைத்தறி கைலியிலேருந்து எல்லா புடவையிலேருந்து எல்லாமே நிறைய கிடைக்கும்.
ஆமாம்,
ஆனால் இப்போ இது மாதிரி ஒரு விஷயம் வந்து இப்போ பார்க்க முடியல. எங்கேயோ ஒரு இடத்துல தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
பார்க்க முடியல. ஆமாம், இப்போ அதிகம் கிடையாது.
அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது காரணம் வந்து கவர்மெண்ட் வந்து அது ஊக்கம் கொடுக்கல இன்னும்.
ம்.
இதுக்கு சரியாக ஊக்கம் கொடுக்கல. இதுக்குன்னு இது நம்பி அம்மா பேர் இருக்கிறாங்க. இப்போ ஊக்கம் கொடுக்காத எல்லாம் வேறு வேலைக்கு போயிட்டாங்க. கொளுத்து வேலைக்கு அந்த வேலைக்கு போகிறாங்க. இருக்கிறது இப்போ திரும்பி தான் நாங்கள் இருக்கிறது. அவங்க குடும்பமும் ரொம்ப இது.
ம்.
இதை நம்பி வேறு வேலைக்கும் போக முடியாது அவங்க. அதான் வேறு ஒன்றும் கிடையாது.
ஒரு 50 பேர் வேலை செஞ்சுருந்தோம். வேலையெல்லாம் இல்லாததால் இப்போ ஒரே இதில் தான் இருக்கிறோம். இப்போ நாங்கள் ஒரு 4 பேர் 5 பேர் தான் இருக்கிறோம். எல்லாம் வந்து வெளி வேலைக்கு, கொளுத்து வேலைக்கு, சமையல் வேலைக்கு இப்படி கிளம்பிட்டாங்க.
தறிகாரங்களும் அதிகம் ஊக்கம் இல்லை.
அதால் செஞ்சுதாங்க.
ஸோ பற்ற வேலை நிறைய பேர் முன்னாடி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் உள்ளூர் மக்கள் தான்.
ஆமாம்,
ம்.
எல்லாம் 100 150 ரூபாய் 200 ரூபாய் கிட்ட செஞ்சாங்க.
இங்கே 200 பேர் கிட்டத்தட்ட இருந்தோம்.
ம்.
இது என்னன்னாக்கா 16 பட்டறை இருந்தது.
ஒரு 50 பட்டறை மேலே இருந்தது.
16 பட்டறையில் இப்போ 2 பட்டறை தான் இருக்குது. எல்லாமே வெளி வேலைக்கு போயிடுது. ஏன்னா எல்லாம் பவர்லூமில் வந்து ஈடுபட்டாங்க. அதில் வேலை இல்லை. அது அது வெவ்வேறு வேலைக்கு போயிடுது. கொளுத்து வேலை, சமையல் இது சமையல் பரிமாறுறது, இப்படி சில வேலைக்கெல்லாம் எல்லாம் போயிட்டாங்க. கரும்பட்டை அதில் இப்போ இருக்கிறது நாங்கள் ஒரு 7-8 பேர் தான் இருக்கிறோம்.
ம்.
ஒரு 10 பேர் இருக்கிறோம்.
சரி. இப்போ இது பண்ணுறாங்களே, இந்த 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 இது இது பேர் என்னென்னா இப்போ இது
பில் தள்ளுறாங்க. பில் தள்ளுறது
பில்லு தள்ளுறதுக்கு இது வந்து எதுக்கு சிக்கல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக.
சிக்கல் இல்லாமல் அதுக்கு அந்த நைப்பு வரணும், வெறப்பு வரணும், நிறைய நைப்பு வரணும். நெய்யறதுக்கு தறிகாரங்களுக்கு நெய்யறதுக்கோசம் அது.
இந்த நூலுன்றது எங்கேருந்து வாங்குறீங்க? இது இது
இது கடன்காரங்கள்ட்டேருந்து வாங்குகிறோம் நாங்கள்.
அது அது எப்படி உங்களுக்கு ரா மெட்டீரியல் எப்படி வருங்க?
இது வந்து அவங்க ஓடி எங்கள்கிட்ட கொடுப்பாங்க, நாங்கள் தோஞ்சி அவங்கள்ட்ட கொடுத்துருவோம்.
ஆ. ஆ. இப்போ நீங்கள் பண்ணுற ப்ராசஸ் என்னென்னதுங்க? கஞ்சி போட்டு
கஞ்சி போட்டு பில் தள்ளி வெண்டி போட்டு கொடுப்போம் அவங்களுக்கு. அதுதான் நூலை.
நூலாக தனியாக பிரித்து கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
இதில் என்னென்ன நெய்வாங்க? இதில் தறினா என்னென்ன துணி இதில் நெய்வாங்க?
சரிதான்.
அதாவது ஃபுல்லாக கைலி கைலி கைலி
கைத்தறி மட்டும்தான். கைது. ஆமாம், ஓகே.
லுங்கி வரைக்கும் தான்.
லுங்கிக்கு மட்டும் தேவையான நூல் தான் இது பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வேறு எதுவும் இல்லை.
ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து இது என்ன ப்ராசஸ்னே தெரியாது, இது எதுக்கு பண்ணுறாங்கன்றதும் தெரியாது.
ஆஹா, ஆமாம்.
சரி,
வேட்டி நினைச்சு சில பேர் சொல்லுவாங்க, வெள்ளை வெள்ளை லுங்கி இது.
வெள்ளையாக இருக்குது.
ஆ.
இதே மாதிரி வெள்ளைக்கு வெள்ளை, கலருக்கு கலரு போடுவாங்க.
ஆமாம்,
ஆ.
லுங்கி தான் நெய்யுது, வேறு ஒன்றும்
லுங்கி தான்,
முக்கியமாக லுங்கிக்கான நூல் தான்
நெய் லுங்கி தான்.
லுங்கி தான், வேறு ஒன்று.
அது.
காட்டன் லுங்கி இது ஃபுல்லாகவே கைத்தறி லுங்கி.
புதுப்பேட்டையில் அதிகமெல்லாம் புதுப்பேட்டை ஃபுல்லாக இருந்தது. எல்லாமே இப்போ இந்த இந்த வேலை கொஞ்சம் டெவலப்பு கம்மியாக.
இப்போ எதுவும் யூஸ் ஆகல. கிடங்கு மூலியமாக எந்த சலுக்கும் கிடையாது.
கவர்மெண்ட்டு இதுக்கு ஊக்கம் கொடுக்கல. நாங்களும் எவ்வளோ முயற்சி போராட்டம் அது இது என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க.
அப்போ பண்ணாங்க, இப்போ பண்ண முடியல, ஆள் வரமாட்டேன்றாங்க.
இப்போ பண்ண முடியல, வர மாட்டேன்றாங்க.
இது பேர் என்னங்க? இது பேர் சொல்லுங்கள்.
இது அழுகு புள்ளின்னு சொல்லுவாங்க, கஞ்சி தெளிக்கிறது இதுன்னு சொல்லுவாங்க.
இது இது என்ன வேருங்க? இது
இது தொடப்பத்துலேருந்து அதனுடைய வேர் இது.
பூந்தோடப்பத்தினுடைய. ஆ.
இதை நம்ம எடுத்துன்னு வந்து நல்லா பஞ்செல்லாம் போய் இதெல்லாம் அழுக்கெல்லாம் போய் அது பிற்பாடு இது மாதிரி குச்சி வச்சு கட்டி இந்த கஞ்சி தெளிக்கிறது.
ம்.
இது வேறு ஒரு இது.
கஞ்சி தெளிக்கிறதுக்காக.
ஆமாம், தெளிக்கிறதுக்காக.
இந்த கஞ்சின்றது எப்படிங்க? இது எங்கே
வெறும் பச்சரிசி மாவு எண்ணெய் தான் பத்தாயிரம் ரெடி பண்ணணும்.
இது நீங்களே ரெடி பண்ணாங்களா?
இதுதாங்க பாவு தொய்தல் பற்ற. ஒரு நூலானது கைத்தறியில துணி நெய்யறதுக்கு முன்னாடி அவங்க பண்ற ஒரு ப்ராசஸ் தான் இது. ஸோ வர அந்த நூலை பிரித்து நல்ல உறுதித்தன்மையாக்க இந்த மாதிரி கஞ்சி போட்டு அதை பதப்படுத்துறாங்க. அப்பதான் அந்த தறியில ஓடும் பொழுது அது ஆறாம இருக்கும் அப்படின்றதுக்காக. இந்த ப்ராசஸ் வந்து நம்ம சின்ன வயசுல பார்த்துருப்போம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஏதாவது ஒரு இடத்துல இந்த பாவு தொய்கிற பட்டறை இருக்கும். ஸோ கிராமங்களில் அப்போ நிறைய புளிய மரங்கள் இருக்கும். புளிய மரத்துக்கு கீழே இந்த பாவு தொய்தல் பட்டறை ஏதாவது ஒன்றாவது ஒரு கிராமத்தில் இருக்கும்.
ஸோ தலையில் எண்ணெய் போட்டு சீவுற மாதிரி இது.
ஆமாம் ஆமாம், தெளிவு வரும்.
அந்த மாதிரி அப்படியே போட்டு அதை அப்படியே இழுத்து விட்றீங்க.
அந்த இழைய பெரிய ஒட்டக்கூடாது, ஒன்று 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 ஒட்டக்கூடாது.
ம். ஆ.
ஒட்டினா தறியில் அவங்களுக்கு இறஞ்சில் வரும்.
ஸோ அப்படியே தெளிவாக இருக்குங்க.
ஆமாம், தெளிவாக இருக்கும்.
நூல் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பிரிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்,
சீப்பு போட்டு சீவுற மாதிரி அப்படியே சீவுறாங்க.
அதே அதே அதே
அது எப்படி தான் வரும்.
இப்படி தான் வரும் உங்களுக்கு நூல். இப்படி தான் வர்றதை.
ஆமாம், இதில் கஞ்சி போட்டு நாங்கள் முடப்பு கழுத்து நான் வரப்பு சுற்றி
ஸோ இப்படியே யூஸ் பண்ணால் என்ன ஆகுங்க தறிக்கு?
நெய்ய முடியாது, தறி நெய்ய முடியாது. அவங்க சிக்கல் இருக்கும், புனி போகாது.
சிக்கல் இருக்கும், அறுத்துக்கும்.
தறி நெய்கிறாங்கல்ல, அது கிளம்பாது.
ம். ஆ ஆ
அந்த புனி இது தறி நெய்யும் போது கிளம்பாது, புனி வேகாது.
ஆ. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி இருக்க நூலை இப்படி வந்து பதப்படுத்துறீங்க.
இப்படி பதப்படுத்துவோம்.
இது முடிஞ்சது எங்கே இருக்குங்களா? இது மாதிரி முடிஞ்சு எல்லா ப்ராசஸும் இது எடுத்தது.
இது இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம்.
எடுத்தது.
இதான் இப்போ இதுக்கு அப்புறம்
எவ்வளோ நேரம் ஆகும் ஒரு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு? எவ்வளோ நேரம் ஆகுங்க?
இன்னும் ஒரு 1/4 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். இது இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகும்.
ம். இது எவ்வளோ லென்த்துங்க? இந்த ஒரு பட்டறைக்கு போடுறீங்கன்னா அது எவ்வளோ லென்த் வருங்க?
இது 8 கைலி. இது மொத்தம் இன்னும் 8 கைலி. இது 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 4, இது திருப்புனா 8 கைலி.
அதில் 8 மீட்டருங்க. இது
இது 8 மீட்ரு.
ஆமாம்,
8 மீட்ரு,
ஆ.
மொத்தம் 14 மீட்டர் மொத்தம் திருப்புனா
16 மீட்ரு. இது அப்படியே இதுனாக்கா
இப்போ இதில் 16 மீட்ரு. இதில் எத்தனை கையில் நெய்லையாங்க?
8 கைலி.
அந்த ஒரு தறியில், ஒரு தறியில் போடுறதுல 8 கையில் நெய்யலாம்.
ஆமாம் ஆமாம், இது டபுள் ஆகும்.
ஓ ஓ ஓ.
இது டபுள் ஆகும்.
Okay okay.
இது அப்படி திரும்பும்.
இதுக்கு அடுத்து என்ன பண்ணுவாங்க? இப்போ நீங்கள் இதை பண்ணிட்டீங்க, பட்டறை போட்டு அதை ஃபுல்லாக பதப்படுத்தி நல்லா நீர் நார்மல் ஆக்கிட்டீங்க நூலை. இதுக்கப்புறம் எங்கே போகுங்க அது?
இங்கே நாங்கள் எங்கள்கிட்ட கொடுத்தாங்கல்ல கிடங்குல, கிடங்கு எங்கள்கிட்ட கொடுத்துருவோம்.
ஓ.
ஆஃபீஸ் கொடுத்து அவங்க பணம் எங்களுக்கு பணம் கொடுப்பாங்க.
இந்த ப்ராசஸ் பேர் என்ன பண்ணுவோம், என்ன சொல்லுவாங்க?
பாவு தோஞ்சி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க.
பாவு தோஞ்சி கொடுக்குறது.
ஆமாம்,
ஆ. இப்போ முன்னாடிலாம் வந்து கைத்தறியில் கை சக்கரை மாதிரி ஒன்று சுற்றிக்கிட்டு இருப்பாங்களா, அது எப்படிங்க அது?
அது சிலிப்பு இழைப்பாங்க, நூல் இழைப்பாங்க.
ஆ
இப்போ இழைக்கிற வேலைலாம் கிடையாது. இப்போல்லாம் கோனே வந்து போகுது.
ஆ.
இப்போ இழைக்கிறவங்களுக்கு வேலை கிடையாது, அவங்களுக்கு ஒரு நிறுத்திட்டாங்க,
ஓ ஓ. ஏன்னா முன்னாடிலாம் வீட்டுக்கு வீடு அந்த மாதிரி கையில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க.
சுற்றிடுவாங்க. இப்போ அவங்களுக்குலாம் இப்போ வேலை கிடையாது.
வேலை இல்லை.
இப்போ கோணா வந்துடுச்சு. கோன்னா ஒரு பந்து மாதிரி வந்துடுச்சு.
ஆ ஆ.
நம்ம பொட்டலக்கட்டை நூல் பெருசு தொங்கிட்டு இருப்பாங்களே, அதே மாதிரி நூலாக வந்துடுச்சு.
ஆமாம் ஆமாங்க. ஆ. ஓ.
அப்படியே வச்சு ஓட வந்து ஆலையில் அவங்களுக்கு வேலை கிடையாது.
ஓகே. ஸோ எல்லாமே மிஷின்லேயே சுற்றி வந்துடுது, எல்லாம் எல்லாம் வந்துடுது.
எல்லா மிஷின்லேயும் வந்து போகுது.
ஓகே. ம்.
இப்போ மிஷினும் பவர் இது வந்துடுச்சு.
என்னங்க?
பீமுன்னு சொல்லி ஒரு சிஸ்டம் கொடுத்துக்கிறாங்க தறி. நாங்கள் எப்படி கஞ்சி போடுறோமோ அதே மாதிரி கஞ்சி போட்டு அவங்களுக்கு 100 கைலி ஒரேடியாக வந்து போகுது அவங்களுக்கு தறிகள்.
ஓ, அதுவும் மிஷின் வந்துருச்சு.
அது மிஷினே வந்துடுச்சு.
ஓ.
இப்போ அதனால தான் எங்களுக்கு டிமாண்ட் ஆச்சு இங்கே.
Okay okay. அதெல்லாம் எங்கே பண்ணுறதுங்க அதெல்லாம்?
அது வந்து காஞ்சிபுரம் இப்படி வெளியே வெளியே போயிடுது, வெளியே அங்கேருந்தே வருது.
ஓ, அந்த மாதிரி பெரிய பெரிய நகரங்களில்.
அப்படியே தறியில் வந்து அப்படியே தறி அடிச்சு பணச்சி அப்படியே நெய்ய வேண்டியது தான் அவங்க.
நமக்கு ஆளுங்களுக்கு எந்த வேலையுமே இல்லாமல் போயிடுச்சு சார்.
நாங்கள் இப்போ செஞ்சு கொடுக்க அவசியமே கிடையாது, எந்த வேலையும் கிடையாது. அது 100 கைலி, இது 8 கைலி தான். அது 100 கைலி ஒரு பீமு.
ஓ, ஒரு பீமு.
ஆமாம்,
கையை எவ்வளோ இந்த கையை இப்படி வச்சு பாருங்கள்.
ம்
நீங்கள் உங்கள் கையை வச்சு பாருங்கள்.
ம்.
இந்த முறப்பு அப்படியே அது இப்படி நிமித்தி பாருங்கள்.
ஓ, ஆமாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
இப்போ எவ்வளோ முறப்பாக இருக்குது. அதில் அந்த மாதிரி இருக்காது, சாஃப்டாக இருக்காது.
சாஃப்டாக இருக்காது. ம்.
அதுதான் இந்த பச்சரிசி மாவு அரைச்சி அதை கூழாக்கி அதில் இதுன்றது. இது
கொஞ்சம் விட்டாலும் பிடிச்சிக்கும், போய் ஒட்டிக்கும், காற்று
குடிச்சிக்கும், ஒட்டிக்கும்.
ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும்.
ஒட்டிக்கும், அப்படி எடுக்க முடியாது.
ஓகே. ஆ.
தறிக்கு எங்களுக்கு எரிஞ்சிடும்.
இதெல்லாம் நான் அறுத்துக்கணும் நூலுங்களா அது?
ஆமாம் ஆமாம், அது கிளீன் பண்ணுவோம்.
இதெல்லாம் அறுத்துக்கணும்லாம் அதில் எடுத்துருவீங்க.
இப்போ
ஓகே.
குத்து வச்சுக்கிது, வச்சுக்க பேக்கு பார்த்துக்கோங்க.
ம். இது என்ன பண்ணுறீங்க?
அது அவசரம்
இந்த ஈரம்லாம் அந்த
ஆ.
ஏற எட்டை இருக்கும்.
இருக்குதுல்ல, அதெல்லாம் தள்ளி விட்டாக்கா அந்த ஈரம் நம்மளுக்கு காய வரும்.
ஓ,
இருமாம் சார், இருமாம்மா.
என்னாச்சுங்க இது?
சிக்கல்.
சிக்கல் இருக்குது இல்லைங்க?
ஆ ஆமாம், அதேதான்.
ஆ, இந்த மாதிரி சிக்கல் இல்லாமல் இருக்கணும் ஒன்றோட ஒன்று. ஓகே.
நின்று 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 சில்பு.
இந்த தொழில் வந்து கைத்தறி நெசவாளர் தொழில் வந்து அழிந்து கொண்டே வருகிறது. அப்போல்லாம் சட்டமன்றத்தில் விவசாயத்துக்கு அப்புறம் கைத்தறி தான் என்று ஒரு சட்டமே இருந்தது. விவசாயம் ரெண்டாவது வந்து கைத்தறி. அப்போ வந்து கைத்தறி எக்கச்சக்கமான கைத்தறி தான். நெசவாளருக்கு விவசாயிக்கு அடுத்தது கைத்தறி தான் நிறையா இருந்தது. இன்னைக்கு இந்த தொழில் வந்து கூலி இல்லாத காரணத்தால், சரியான கூலி இல்லாத காரணத்தால் இந்த தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக சிறு சிறு அழிந்து கொண்டு வருகிறது. இப்போ இருக்கிறவங்கெல்லாம் 60 வயசு மேலே இருக்கிறவங்க தான் இந்த தொழிலை பண்ணின்னு இருக்கிறாங்க. இன்னும் வருங்காலத்தில் இந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கு முன்னுரிமை பசங்கள்லாம் யாரும் வரல. அதனால் வந்து கைத்தொழிலை வந்து ஊக்குவிக்கணும். கவர்மெண்ட் இதை முன்னெடுத்து செய்யணும். கைத்தறி நெசவாளர்களுக்கு போனஸ் அளிக்கணும். 60 வயசு ஆகி போச்சுன்னா இப்போ 1000 ரூபா கொடுக்குறாங்க, 1200 ரூபா கொடுக்குறாங்க. இது வந்து கைத்தறி நெசவாளருக்கு இந்த 1200 ரூபா பத்தாது. ஏன்னா அவங்க வந்து கைத்தறின்னு நெய்ய ஆரம்பித்தாங்களோ அப்போல்லாம் அனைத்து நரம்புகளும் வேலை செஞ்சாதான் அவங்க அந்த தொழிலை செய்யலாம். 60 வயசு ஆகி போச்சுன்னா இந்த கைத்தறி நெசவாளருக்கு ஒரு 3000 ரூபா பென்ஷன் கொடுத்தா இந்த கவர்மெண்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இது நாடா, இதை உள்ளே போட்டால் தான் இதில் இந்த தார் இருக்கும், நூல் சுற்றி இருக்கும். இந்த சுற்றுறதுக்கு தனியாக அவங்க செஞ்சோம், பெண்கள் தான் செய்கிறாங்க. இந்த சுற்றுறதுக்கு சுற்றி கொடுத்தா தான் நாங்கள் வந்து இந்த வேலையை செய்யலாம். அது சுற்றி கொடுத்த உடனே இந்த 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 மாதிரி இருக்கும்.
ம்.
இதை எடுத்து இதில் உள்ளே பூட்டி போடணும். போட்டால் தான் அந்த
ஸோ இது வந்து அந்த பாவு தொஞ்சு வர நூலுங்களா அது? நீட்டு நீட் நூல்.
ஆமாம், இது வந்து தோஞ்சி வர்ற நூல் பற்ற.
இதில் வந்து குறுக்க அடிக்கிறது இந்த இந்த நூல்.
ஆமாம், குறுக்கறிக்கிறது இந்த நூல், இந்த நூல்.
ஆ ஆ.
ஆமாம்
ஸோ கையும் வேலை செய்யுது, காலும் வேலை செய்யுதுங்களா உங்களுக்கு?
ஆமாம், காலம் வேலை செய்யணும், உடம்பும் ஆடும், உடம்பும் வந்து ஆடிக்கின்னு தான் இருக்கும்.
ஆ ஆ.
இப்போ எடுத்துக்கு போனால் எல்லா நேரமும் உள்ள வேலை செஞ்சால் தான் இந்த தொழிலை செய்ய முடியும்.
ம். நின்றுக்கிட்டே தான் இருக்கணும்ல?
ஆமாம், நின்றுக்கிட்டு தான் இருக்கணும்,
ம். இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு உட்காந்துருக்க மாதிரி இருக்குது, ஆனால் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. உள்ளார பார்த்தீங்கன்னா பள்ளம்.
நின்றுக்கிட்டு தான் இருக்கணும்.
ஆ
ஆமாம், பள்ளத்தில் பாதி தான் உடம்பு தெரியும், பாதி வந்து உள்ளே போயிடும்.
ஆ. பாதி ஆமாம்.
ஆமாம், உள்ளே போயிடும்.
கீழே பெடல் இருக்கு இல்லைங்களா?
இது ஆமாம், படலை இருக்குது.
ம்
இது அதை மெரிச்சாதான் இந்த இது இந்த மாதிரி இந்த இது திறக்கும்.
ம் ம் ம்
இது அந்த மெரிச்சாதான். இது வந்து சோத்து காலில் மெரிக்கிறேன்.
ம்.
இப்போ ரெண்டாவது பீச்சை கால்.
ஓ, ரெண்டும் மாறி மாறி பயணுங்களா?
ஒரு ஒரு ஆமாம், மாறி மாறி பிச்சை கால் சோத்து கால் பிச்சை கால் சோத்து கால் மெரிச்சிக்கினே தான் இருக்கணும்.
ஆ ஆ ஆ, அது போயிட்டு போயிட்டு வரும்.
மெரிச்சா தான் நான் அதே மாதிரி கையும் வேலை செய்யணும்.
ஆ. ஓகே ஓகே, பண்ணுங்க.
கையும் வேலை செஞ்சால் தான் அந்த இது வந்து வேலை போய்க்கின்னு வந்துன்னு இருக்கும். இந்த பாருங்கள், அது
ஆ, பண்ணுங்க பண்ணுங்க. ஆ. ஓ, இது அப்படி எப்படியும் போய் போய் வரும்.
ஆமாம், அது இதில் ரெண்டு காலும் வேலை செய்யணும்.
ம்
அது ஒரு கால் வேலை செஞ்சாலும் வேலை கிடையாது. ரெண்டு காலும் வேலை செய்யணும், ரெண்டு கையும் வேலை செய்யணும்.
ம்.
இப்போ இந்த வந்து கலர் நீல கலர் போட்டு வச்சு, அப்புறம் அடுத்தது வெள்ளை கலரு, அடுத்தது இந்த கருப்பு கலரு, அந்த கரும்புழு.
ஸோ அது நீல கலருக்கு நீல கலரு. ஆ ஆ. கருப்பு கலரு. ஓ. ஸோ குறுக்கில் வர டிசைன் எல்லாமே அதில் பண்ணுறதுங்க.
ஆமாம், அது பண்ணுறது தான். குறுக்கு வர டிசைன் இல்லாமல் அது பண்ணுறது தான். அந்த கலர் அப்பப்போ அந்த நேரத்துக்கு அந்த கலர் வரும்போது இதை மாற்றிக்கணும், இந்த கலர் வரும்போது இதை மாற்றிக்கணும், வெள்ளை வரும்போது வெள்ளையை போட்டுக்கணும்.
ஆ ஆ. ஓ, ஓகே ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அந்த இதை செட் பண்ணிக்கணும்.
ஆ, செட் பண்ணி வச்சுருப்பீங்க ஏற்கனவே.
இங்கே இந்த வந்து நெய்யறது செட் பண்ணிக்கணும்.
ம் ம் ம்.
ஆமாம்,
இப்போ ஒரு எவ்வளோ நேரத்தில் இதை செஞ்சு முடிப்பீங்க? எவ்வளோ நேரம் ஆகும் அதை ஃபுல்லாக ஓட்டி முடிக்கிறதுக்குங்க?
இது ஃபுல்லாக ஓட்டி முடிக்கிறதுக்கு இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், நான் வந்து ஓட்டி முடிக்கிறதுக்கு ஒரு 8 கேலி.
ஆ. 8 கைலி. ஆ.
ஆமாம், 8 கேலி. இந்த 8 கேலி நெய்யறதுக்கு நான் 8 நாள் ஆகிடும்.
8 நாள் ஆகிடுங்களா?
ஆமாம், 8 நாள் ஆகிடும்.
ஓ.
குறைஞ்சபட்சம் சராசரி 8 கேலி நெய்யறதுக்கு 8 நாள் ஆகிடும்.
ஆ ஆ
ஒரு கைலி தான் ஒரு நாளைக்கு நெய்யலாம். அதுக்கு முன்னாடிலாம் நெய்ச்சாங்க, ரொம்ப தொழில் நல்லா இருந்தது, விருப்பம் செஞ்சாங்க.
ஆ.
இப்போல்லாம் வந்து ஏன் செய்கிறோம், ஏதோ முடியாத காரணத்துக்காக செய்கிறோம், நம்மளுக்கு வருமானம் கிடையாது. இந்த தொழிலை விட்டா, இப்போ நான் வந்து இந்த தொழிலை விட்டுட்டு வெளியே போனாலும் எனக்கு 59 வயசு ஆகி போச்சு.
ம்
எனக்கு 59 வயசு ஆகி போச்சு. நான் 1967. இப்போ நான் வந்து இந்த தொழில் செய்யணும்னா வேறு தொழிலுக்கு என்னால் போனால் கூட நிறைய பசங்க ஆகிப்போச்சு. இன்றைக்கி இருக்கிற காரணம் நிறைய பசங்க, பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்க நிறைய ஆகிப்போச்சு. அவங்கவுங்க வந்து போய் கேட்டவுடனே உங்களை வயசு என்னான்னு கேட்குறாங்க. வயசை சொன்ன உடனே இல்லைங்க நீங்கள் சரி வர மாட்டீங்க, நீங்கள் அரியா பசங்களாக இருந்தால் சொல்லுங்க, பசங்களை விட பொம்பளை பசங்களாக இருந்தால் சொல்லுங்க, பெண் பசங்க ரொம்ப நல்லா நல்லா பெண் பசங்களாக இருந்தால் சொல்லுங்கள் வேலைக்கு, ஆனால் நீங்கள் வேணாங்க, வயசான பிறகு சரி வராது, எந்த வேலைக்கும் சரி வராதுங்கன்னு சொல்லிடுறாங்க.
ம். வேறு வேலை. ம். எந்த வேலைக்கும் போக முடியல.
அதனால் நாங்கள் இதில் புகுந்துங்கன்னு இதை செஞ்சு உட்காந்துருக்குறோம்.
ம்.
வேறு வழி இல்லாத காரணத்தால் இதை பண்ணி, சரி இந்த தொழில் தவிர வேறு எந்த தொழிலும் தெரியாது எங்களுக்கு, வேறு எந்த தொழிலும் செய்யறதுக்கு தெரியாது.
ஓகே. ம். பண்ண முடியாது. ம்.
தெரியாதனால இந்த தொழிலை பண்ணி உட்காந்துருக்கோம்.
ஸோ ஒரு நாளைக்கு ஒரு கைலி அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய நேரம்.
ஆமாம், ஒரு சராசரி யாராக இருந்தாலும் சரி ஒரு நாளைக்கு ஒரு கைலி தான் நெய்யலாம்.
ம். லுங்கி தான். ம்.
வேணா வேணும்னு சொல்லிப்பாங்க, நான் வந்து 4 நெய்வேன், அதெல்லாம் வந்து முடியாது.
ம். ம். ம்.
அதெல்லாம் ஏன் முடியாதுன்னா, ஒரு அரிய வயசுன்னா இன்னும் ஒரு உட்காந்து விறுவிறுன்னு செய்யறதுக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
முடியாது. ம்.
அந்த ஓட்டம், ரத்த ஓட்டம், அந்த வேகம், அதில் செய்யறதுக்கு ஒரு கைலி 1.5 கைலி கூட நெய்யலாம்.
ம். ம். ம்.
இப்போ நாம் பொதுவாக 60 வயசு தான் இன்றைக்கி தறி நெய்கிறவங்கெல்லாம் வந்து 50 வயசில் மேற்பட்டவங்க தான் நெசவு தொழில் செய்கிறாங்க.
ம். ம்.
அதனால் வந்து இதை வந்து ஒரு கைலி தான் ஒரு நாளைக்கு நெய்யலாம், ஒரு நாளைக்கு நெய்யலாம்.
ஒரு நாளைக்கு மேலங்க. ம். சரிங்க.
அப்போ ஒரு கைலி நெய்ச்சான்னா சொல்கிறவங்க 150 ரூபா கொடுப்பாங்க.
ம்.
அந்த 150 ரூபா தான் உடைய இன்றைக்குடைய வருமானம்.
வருமானம். ஓ. ஐயோ.
உடனே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அது வந்து 4 நாளைக்கு
அதுவும் கணக்கு பார்த்தா மொத்தமாக
மொத்தமாக 4 நாளைக்கு 4 நாளைக்கு கொடுப்பாங்கன்னு வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே.
இதை ரெண்டு இதாகிடும். 4 4 கைலி, 4 கைலி ஆன உடனே அறுத்துடுவோம்.
ம். ஓ.
4 கைலி ஆன உடனே அறுத்துட்டோம்னா அந்த 4 கைலிக்கான கூலி கொடுத்துருவாங்க. அடுத்தது ஒரு 4 கைலி நெய்யணும். அப்போ அந்த 4 கைலி 4 நாள் சென்னு அந்த கூலி கொடுப்பாங்கன்னு வச்சிங்களேன்.
ம். சரி.
இப்போ இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ அது புதுப்பேட்டையிலே எடுத்துக்க போனால் குறைஞ்சபட்சம் ஒரு 50 நெசவாளர்கள் தான் இருப்பாங்க. ஏற்கனவே இந்த புதுப்பேட்டையில் ஒரு 1000 நெசவாளர்கள், 1500 நெசவாளர்கள்லாம் இருந்துக்கின்னு இருந்தாங்க. இப்போ அந்த நெசவு தொழில் குறைஞ்சி போச்சு, சுத்தமாக குறைஞ்சி போச்சு. ஒரு 50 நெசவாளர்கள் தான் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த 50 நெசவாளரும் வந்து சுமார் 60 வயசுக்கு மேலே தான் இருக்கிறாங்க. அது கம்மி யாரும் கிடையாது. 60 வயசு 50 வயசு கூட ஏறக்குறைய இவங்க தான் இருக்கிறாங்க தவிர அந்த 50 வயசு கீழே யாருமே கிடையாது. இந்த தொழில் இன்றைக்கி இருக்கிற காரணம் கூலி, சரியான கூலி கிடையாது. நெசவு தொழிலை வந்து ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு.
இப்போ புதுப்பேட்டை வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத அப்படி சொல்லுங்கள்.
அதாவது புதுப்பேட்டை
இதுக்கு முன்னாடி எப்படி நெசவு தொழில் வந்து எப்படி எந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த ஊரில்?
இதுக்கு முன்னாடி நெசவு தொழில் நல்லா செஞ்சுக்கின்னு இருந்தாங்க. நல்லா செஞ்சு இரவும் பகலும் நீச்சிக்கின்னு இருந்தாங்க. தறி ஒரு தீபாவளி பொங்கல்லாம் வந்தோன்னா நிறைய தறி நீச்சிக்கின்னு இருந்தாங்க. இப்போ இந்த நெசவு தொழில் வந்து நெய்யறதுக்கு முன்னோட்டியாக யாரும் கிடையாது. அது ஏன் காரணம்னா எல்லாமே இந்த கூலி பற்றாக்குறை தான். இந்த தொழிலை வந்து பொழுதுக்கு 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணிக்கு வரைக்கும் நெய்ச்சாலே ஒரு 150 ரூபாய்க்கு நெய்யறது ரொம்ப கஷ்டம். அந்த 150 ரூபா வருமானத்தை வச்சுன்னு ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் வந்து நான் தறி நெசவாளர்கள் மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் வேலை செய்யணும், தார் சுற்றணும், நூல் இழைக்கணும், அப்புறம் அந்த அச்சின்ற ஒரு படைப்பாங்க, அதையும் செய்யணும். இந்த 150 ரூபா வருமானம் எல்லாம் செய்ய போனாதான் இந்த 150 ரூபா வருமானத்துக்கு எல்லா நரம்பையும் அசைச்சு செஞ்சாதான் இந்த தொழிலை செய்யலாம்.
ம்.
இந்த தொழிலுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு விதிவிலக்கு. மற்ற தொழிலுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒன்று விதிவிலக்கு கிடையாது.
ம்.
எல்லா நரமும் உடம்புல எத்தனை நரம்பு இருக்கோ அத்தனை நரம்பும் ஆடி வேலை செய்யக்கூடிய தொழில் இந்த நெசவு தொழில் தான். கைத்தறி நெசவாளர் சங்க சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு 3000 ரூபா அளவுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் தான் செயல்படுத்தணும். இதை வந்து கண்டிப்பாக செயல்படுத்துவார் என்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு.
ம். சரிங்க.
வணக்கம் ஐயா, சந்தோஷம்.
நன்றிங்க.